தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாமே ஒன்றிணையோடும் என்ற ஒரு நிலைப்பாடு ஒன்றை இப்போ கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழ் மக்கள் பேரவை ஏற்கனவே இந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஒரு விடயத்தை சொல்லியிருந்தது. அதாவது வந்து சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை நாங்கள் உருவாக்கி தரணும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பலைகளை இதற்கு தெரிவிச்சிருக்கிறார். நீங்க அங்கங்க என்ன விஷயங்களை பேசுங்களோ அந்த விஷயங்களை லைவ்ல விடுங்க. வெறுமனே நீங்கள் உங்களோட உரைகளை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி சின்னனா அப்லோட் பண்ண வேண்டாம். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆளும் கட்சியோட இணங்கி போவதற்கான சில செயற்பாடுகளை மேற்கொள்வேன். எதிர்த்து கேள்வி கேட்கறதால ஒன்றும் நடக்க போற இல்லை. கொழும்பு இப்ப எப்படி இருக்கோ, கொழும்பு மாநகர சபை எப்படி இருக்கோ அதே மாதிரி யாழ் மாநகர சபையை நான் மாத்தி காட்டுவேன் என்று சவால் விட்டிருக்கிறார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் தமிழரசு கட்சி சீர்திருத்தம் தேவை எனும் தலைப்பில் 11.1.2025 நேற்றைய தினம் இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். கொழும்பை மையப்படுத்திய மற்றும் அரை சிங்கள செல்வாக்கை அவசரமாக அகற்ற வேண்டும். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். உங்களுக்கு தெரியும், இந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஒரு தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாமே ஒன்றிணையோடும் என்ற ஒரு நிலைப்பாடு ஒன்றை இப்போ கொண்டு வந்திருக்கிறார்கள் கஜேந்திரகுமார் தலைமையிலான குழுவினர். அதில் வந்து அவர்கள் அண்மையில் ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்றதுக்கு திட்டமிட்டிருந்தார்கள். ஏற்கனவே இது தொடர்பாக ஒரு கலந்துரையாடல் ஒன்று பாராளுமன்ற கட்ட தொகுதியில் நடந்தது. அதில் வந்து செல்வம் அடைக்கலநாதன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன், இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் தான் கலந்து கொண்டவர்கள். இதுக்கு பிறகு கட்சி அடிப்படையிலான ஒரு கலந்துரையாடலில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, புதிய அரசியலமைப்பு தொடர்பாக இந்த தமிழர்களுடைய தீர்வு திட்டங்கள், இந்த குறிப்பிட்ட தீர்வு திட்டங்களை என்ன விடயங்களை மையப்படுத்துறேன்னா, இந்த தமிழ் மக்கள் பேரவையால் முன்னை நாளில் செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலில் வந்து ஏற்கனவே இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான இந்த விடயத்தில் வந்து தமிழ் மக்கள் பேரவை ஏற்கனவே இந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஒரு விடயத்தை சொல்லியிருந்தது. அதாவது வந்து சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை நாங்கள் உருவாக்கி தரணும். ஏற்கனவே இந்த சுமந்திரன் இந்த குழுவில் இருக்கின்ற பொழுது, நல்லாட்சி அரசாங்கத்தில் இந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பான குழுவில் இருக்கின்ற பொழுது இந்த ஏக்கர் ஆட்சியை ஒற்றையாட்சிக்கு கீழே ஒன்றிணைந்த ஆட்சி என்கின்ற அடிப்படையில் ஒரு தீர்வு திட்டம் வந்து சொல்லப்பட்டது. அதை தவிர்த்து இது நாங்கள் சமஷ்டி அடிப்படையிலேயே எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு சுயநிர்ணய உரிமையை எங்களுக்கு வேணும் என்ற அடிப்படையில் இந்த தமிழ் மக்கள் பேரவையால் இந்த விடயம் கொன்றப்பட்டது. இந்த விடயத்தை மையப்படுத்தி தான் இந்த கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இது தொடர்பாக என்ன விடயம் இப்போ புதிதாக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பலைகளை இதற்கு தெரிவிச்சிருக்கிறார். இதற்கிடையே அவர் என்ன விடயத்தை சொல்ல வாராருண்டா, இவர்கள் ஒன்றிணைவது மாகாண சபைகளை தருவதற்கோ காணி போலீஸ் அதிகாரங்களை தருவதற்கோ இல்லை. இது வந்து சும்மா பேச்சுக்கு மட்டும்தான், இதை பேசிட்டு போயிடுவார்கள். இது சம்பந்தமான ஒரு விடயமும் நடக்க போறதில்லை.
ஆனால் இவர்கள் ஒன்று சேர்வதற்குரிய பிரதான காரணம் வாக்கு வங்கிகளை அதிகரித்துக் கொள்வதற்காக. அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து இப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கினோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் மத்தியில் தமிழரசு கட்சிக்கும் கூட பிரதான கட்சியான தமிழரசு கட்சிக்கு ஒரு தவறான அபிப்பிராயம் தான் இப்போ தமிழ் மக்கள் மத்தியில் பெரும்பாலும் இருக்கு. ஆக இந்த அபிப்பிராயங்களை தீர்த்து கொள்வதற்காக நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுகிறோம் என்கின்ற ஒரு பாணியை காண்பித்து தமிழ் மக்களுடைய மொத்த வாக்கு வங்கிகளை பெறுவதற்காகத்தான் இந்த ஒன்றிணைவு திட்டத்தை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது அரசியலமைப்பு சம்பந்தமான விடயம் இல்லை. இதன் பிரதான காரணி வந்து உள்ளூராட்சி மன்றத்தில் வந்து வாக்களை வழங்குவதற்காக. ஆகவே மக்கள் நீங்கள் புரிந்து விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் வந்து சும்மா வெறுமனே பேசிக் கொண்டிருப்பார்கள் தவிர இது சம்பந்தமான விடயங்களை சொல்ல மாட்டார்கள். அப்படி நீங்கள் பேசுறதாக இருந்தால் இதை லைவ்லேயே விடுங்கோ. நீங்கள் அங்கங்கே என்ன விஷயங்களை பேசுங்களோ அந்த விஷயங்களை லைவ்ல விடுங்கோ. வெறுமனே நீங்கள் உங்களோட உரைகளை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி சின்னனா அப்லோட் பண்ண வேண்டாம். அதில் வந்து இதில் இவரை கூப்பிடலைன்ற சம்பந்தமாகவும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அதுக்கும் அவர் பதிலளிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கூப்பிட்றேன்னா நீங்கள் உண்மையிலேயே இது சம்பந்தமான விடயங்களுக்கு நீங்கள் கூப்பிடுவதாக இருந்தால் இந்த விடயத்தை நீங்கள் லைவ்ல போட்டிங்களா நான் வந்து பேசுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் இதுக்கு வாரத்துக்கு தயாரும் இல்லை. உங்களை உட்கட்சி பூசல் சம்பந்தமான விடயங்களில் நான் தலையிடுறதுக்கு தயாரும் இல்லை. உண்மையிலேயே நான் அவர் சொல்லுகின்ற பொழுது ஒரு விடயத்தை தெளிவாக சொல்றார். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆளும் கட்சியோடு இணங்கி போவதற்கான சில செயற்பாடுகளை மேற்கொள்வேன். அதாவது எதிர்த்து கேள்வி கேட்கறதால ஒன்றும் நடக்க போகிற இல்லை. ஆளுங்கட்சியை, அதாவது சொல்கிற தேசிய மக்கள் சக்தி எதிர்த்து கேள்வி கேட்கறதால ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. தன்னுடைய நிலைப்பாடு இப்படி தான் சொல்லியிருக்கார். அதுலேயும் அவர் குறிப்பாக என்னட்ட நீங்கள் உள்ளூராட்சி மன்றங்களை தந்தால் நான் ஒவ்வொரு பிரதேச சபையிலையும் இறங்கி வேலை வாய்ப்பேன். மாநகர சபை தந்தீங்கன்னா யாழ் மாநகர சபையில் ஒத்தரும் யாழ் மாநகர சபைக்கு போட்ட எல்லைக்குட்பட்ட பிரதேசங்களில் ஒத்தரும் வெத்தில உப்பேலாது துப்புராக்களை உடனே கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நான் எடுப்பேன். கொழும்பு இப்போ எப்படி இருக்கோ, கொழும்பு மாநகர சபை எப்படி இருக்கோ அதே மாதிரி யாழ் மாநகர சபையை நான் மாற்றி காட்டுவேன் என்று சவால் விட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இவரும் அந்த ஒரு பிரச்சார பாணியில தான் இந்த காணொலியும் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த முன்னர் கூறிய விடயங்கள் தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு நிலைப்பாடு ஒன்று இப்போ எழுந்திருக்கு. அதாவது தமிழரசு கட்சி சார்பாகவும் தமிழரசு கட்சி சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாகவும் அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் கட்சிகளுடைய ஒன்றிணைவு தொடர்பாகவும் இவர் சொன்ன விடயங்கள் தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு நிலைப்பாடு தான் எப்பயுமே இருக்குது. அதாவது வந்து இவர் சொன்ன இந்த காணொலியில் சொன்ன விடயங்கள் தொடர்பாக இது வந்து தன்னுடைய வலையொலியில் இவர் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பான பல கருத்துக்களும் எதிர்மறையாகவும் ஆதரவான கருத்துக்களும் வந்த வண்ணமே இருக்கின்றன. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் டயஸ்பொராக்கள் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாடுகளில் வசிக்கின்ற புலம்பெயர் தமிழர்கள் இந்த தமிழரசு கட்சி தொடர்பாகவும் CVK சிவஞானத்தினுடைய தலைமை பதவி தொடர்பாகவும் இப்போ இருக்கிற அதாவது வந்து சுமந்திரனை அடிப்படையாக கொண்ட தமிழரசு கட்சி தொடர்பாகவும் விமர்சனங்களை முன்வச்சிருக்கிறார். அவர்கள் அதில் ஒரு அறிக்கையாகவே அதை சொல்லியிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தமிழரசு கட்சி சீர்திருத்தம் தேவை எனும் தலைப்பில் 11.1.2025 நேற்றைய தினம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். அந்த அறிக்கையில் வந்து தமிழரசு கட்சி தனது நேர்மையை கெடுத்து தனது பணியை நீர்த்து போக செய்துள்ள கொழும்பை மையப்படுத்திய மற்றும் அரை சிங்கள செல்வாக்கை அவசரமாக அகற்ற வேண்டும். அதாவது இவர்கள் சொல்கின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்கிறோம், இந்த கொழும்போட சேர்மானமான ஒரு விடயத்தை தான் இந்த இடத்துல அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதாவது தமிழரசு கட்சி இப்போ சிங்களவர்களுக்கு சிங்களவனுடைய பாணிக்கு ஆடுகின்ற ஒரு கட்சியாக இருக்கின்றது என்ற பொருள்பட அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலேயும் அவர்கள் இது தொடர்பாக மையப்படுத்துகின்ற பொழுது அனுர பண்டாரநாயக்கவினால் மாமா என்று அழைக்கப்பட்ட CVK Sivagnanam சமூக நலனை விட சுயநலத்துக்கு முன்னுரிமை அளிக்கும் பழைய தந்திர அரசியல் பாணியைத்தான் இப்பையும் உருவகப்படுத்தி இருக்கின்றார் என்று அவர்கள் CVK Sivagnanam தொடர்பாகவும் இந்த ஒரு தங்களுடைய விமர்சனங்களை முன்வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கூறுகள் அவற்றின் கூட்டாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுடன் சேர்ந்து உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் தமிழர் அபிலாஷைகளை திறம்பட பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழரசு கட்சியின் திறனை தடுக்கின்றன. தமிழரசு கட்சி அதன் பார்வையை மறுசீரமைப்பதற்கும் அதன் நம்பகத்தன்மையை மீட்டெடுப்பதற்கும் ஒரு விரிவான சுத்திகரிப்பு செயல்முறை மிகவும் அவசியமாக உள்ளது. MA சுமந்திரனின் எதேச்சதிகார போக்குகளால் வலுக்கட்டாயமாக வார்க்கப்பட்ட கட்சியின் தற்போதைய கட்டமைப்பு தமிழ் சமூகத்தை அந்நியப்படுத்தியுள்ளதுடன் கட்சியின் அடிப்படை இலக்குகளை குறைமதிப்புக்கு உட்படுத்தியுள்ளது. கவலையளிக்கும் வகையில் கட்சிக்குள் எழுந்துள்ள எதிர்ப்பு குரல்கள் ஒன்றும் மௌனமாகிவிட்டது அல்லது பயனற்றதாகிவிட்டது. இந்த தேக்க நிலை முடிவுக்கு வர வேண்டும். முன்னோக்கி செல்வதற்கு தமிழரசு கட்சியானது தமிழர் அபிலாஷைகளின் பிரதிநிதியாக அதன் நம்பகத்தன்மையை சிதைத்துள்ள கொழும்பை மையமாக கொண்ட மற்றும் அரை சிங்கள செல்வாக்கை களைய வேண்டும். பானையில் உள்ள நண்டுகள் போல் செயற்படுவதாக அடிக்கடி வர்ணிக்கப்படும் இந்த பிரிவுகள் மற்றவர்களை அவர்கள் எழ முயற்சிக்கும் போது கீழே இழுத்துச் செல்கின்றனர். அதாவது தமிழர் போராட்டத்தை எல்லைக்குள் அடைத்து வைத்துள்ளனர். இந்த கூறுகளை அகற்றாமல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்துலக தலைவர்களுடன் தமிழர் பிரச்சினை எதிரொலிக்க தவறிவிடும். தமிழ் தலைவர்கள், அமெரிக்க தூதுவர்கள் உட்பட சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து கூட்டமைப்பு அல்லது தமிழர்களுக்கு அதிக சுயாட்சிக்காக வாதிடுவதை விமர்சிப்பவர்கள் உண்மையான தமிழ் தேசியவாதிகள் அல்லர். சிங்கள மேலாதிக்கம், அடிபணிதல் போன்றவற்றின் மீது விசுவாசம் இருந்தால் தேர்தல் வெற்றியை பொருட்படுத்தாமல் தமிழரசு கட்சியில் இடமில்லை. சிங்கள மேலாதிக்கத்தின் கீழ் அரசியல் அடிமைத்தனத்தை நிலைநிறுத்துவதற்கு வசதியாக இருப்பதால் அவர்களுக்கு தமிழ் தேசியம் அச்சுறுத்தலாக உள்ளது. சீர்திருத்த செயற்பாட்டின் ஒரு முக்கியமான கட்டம் சுமந்திரனால் கட்சியின் குழுக்களுக்குள் கொண்டுவரப்பட்ட அனைத்து நபர்களையும் நீக்குவதாகும். தனிப்பட்ட அல்லது வெளிப்புற நிகழ்ச்சியினர்களை விட சமூகத்தின் உரிமைகள் மற்றும் அபிலாஷைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் உண்மையான தமிழ் தேசியவாதிகள் அவர்களை அகற்ற வேண்டும்.
இந்த உறுதியான நடவடிக்கை இல்லாவிட்டால் தமிழரசு மீண்டும் தமிழ் மக்களின் நம்பிக்கையையும் ஆதரவையும் இழக்கும் அபாயம் உள்ளது. CVK Sivagnanam போன்ற தனிமனிதர்கள் மீது தனிக்கவனம் செலுத்தப்பட வேண்டும். அவரது நீண்டகால உறவுகளுக்கு சந்தர்ப்பவாத அரசியலும் தமிழரசு கட்சியை மேலும் இழிவுபடுத்தியுள்ளது. ஒரு காலத்தில் தமிழர்களால் அனுர பண்டாரநாயக்கவின் மாமா என்று அழைக்கப்பட்ட சிவஞானம் சமூக நலனை விட சுயநலத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் பழைய தந்திரமான அரசியல் பாணியை உருவகப்படுத்துகிறார். மேயர் அல்பர்ட் துரையப்பா போன்றவர்களுடன் இணங்கிய அவரது வரலாறு தமிழ் இறையாண்மைக்காக பாடுபடும் கட்சியில் அவர் தலைமை பதவிக்கு தகுதியற்றவர் என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. அரை நடவடிக்கைகளுக்கான நேரம் முடிந்துவிட்டது. தமிழரசு கட்சி நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் உண்மையான தமிழ் தேசியவாதிகளை ஈர்ப்பதற்கும் உள்நாடு மற்றும் சர்வதேச அரங்கில் தமிழர் உரிமைகளுக்காக வாதிடும் அதன் முக்கிய நோக்கத்தை மறுசீரமைப்பதற்கும் ஒரு உருமாற்ற செயல்முறையை மேற்கொள்ள வேண்டும். எது குறைந்தாலும் அது தமிழர் போராட்டத்திற்கு பொருத்தமற்ற மற்றும் தொடர் துரோகத்தையே விளைவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று அந்த கட்சியின் அவர்களுடைய அந்த தமிழரசு கட்சியை விமர்சித்த அந்த அறிக்கையும் வெளியாக இருக்கு. உண்மையிலேயே இந்த அறிக்கை தொடர்பாக பல விமர்சனங்கள் தமிழரசு கட்சி என்ற ஆதரவு நிலைப்பாட்டாளர்களாலையும் சொல்லப்படுற அதே நேரத்தில் ஓரளவு தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த அறிக்கை வரவேற்பத்தான் பெற்றிருக்கின்றது. ஏண்டா இப்போ இருக்கிற நிலைப்பாட்டை பற்றி வச்சு சொல்லுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த சுமந்திர எதேச்ச அதிகார விடயம், அது மட்டும் இல்லாமல் இந்த CVK சிவஞானத்தினுடைய தலைமை பதவி அவருக்கு தகுதியற்றது என்ற விடயங்கள் மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டையும் பெற்றிருக்கின்றது. ஸ்ரீதரனுடைய இன்னொரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, போன காணொலியில் நாங்கள் சொல்லியிருப்போம், விமான நிலையத்தில் வந்து ஸ்ரீதரன் மறிக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டது, அதன் பின்னர் தான் அவர் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டார் என்று. இந்தியாவில் நடக்கிற ஒரு தமிழர் நிகழ்வு சம்பந்தமாக அவர் அப்படி அனுப்பப்பட்டிருக்கார். இந்த விசாரணைகள் தொடர்பாக அவரை ஏன் மறித்து நீங்கள் விசாரணை செய்தீங்கன்ற தொடர்பாக தமிழரசு கட்சி ஒரு கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கு. தமிழரசு கட்சியுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் இந்த கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு இராஜாங்க கடவுச்சீட்டு வச்சிருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் இப்படி உடனடியாக மறித்து விசாரணைகள் செய்ய முடியாது, அவரை தடுத்து வைக்க முடியாது. உண்மையிலே இதற்கான காரணமாக என்ன இருக்கலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்றா, ஏற்கனவே பாராளுமன்றத்திலிருந்து வடக்கில் வந்து மீண்டும் சிங்கள குடியேற்றங்கள் வரும் என்று பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருப்பார். அதற்குரிய பழிவாங்கல் நடவடிக்கையாகத்தான் இது நடந்திருக்குமோ என்றும் CVK Sivagnanam அவர்கள் தங்களுடைய கண்டனத்தை முன்வச்சிருக்கிறார். இனி வருங்காலங்களில் இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்றும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயம் ஒரு பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயமாக அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தென்னிலங்கை பரப்பில் இன்னொரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த குண்டு தாக்குதல், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக இந்த அனுர அரசும் ஒரு அசந்தையின போக்கத்தான் காட்டிக் கொண்டிருக்கின்றது என்று காவிந்த ஜெயவர்தன் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற இவர் ஏற்கனவே இந்த கோட்டபாய ராஜபக்ச என்ற காலத்தில் கூட இப்படியான நிலைப்பாடுகள்லாம் இருந்தது. கோட்டபாய ராஜபக்ச வந்து இந்த வெடிகுண்டு தாக்குதலில் வந்து தன்னுடைய கூட்டாளிகள் அங்கம் வைத்திருக்கின்றனர் என்பதற்காகவே இதை மூடி மறைக்கின்ற ஒரு செயற்பாடாக மேற்கொண்டிருந்தார்.
அதே செயற்பாட்டை தான், அதாவது வந்து அந்த செயற்பாட்டை அவர் மேற்கொண்டு ஒரு அசண்டையின போக்குத்தான் இவர் காட்டியிருந்தார். அதாவது வந்து கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் கூட, ரணில் விக்ரமசிங்க வந்த அப்புறம் கூட ஒரு பெரிய முன்னேற்றம் இது தொடர்பாக ஏற்படவில்லை. அதே போல தான் தேசிய மக்களும் செய்கின்றதா என்கின்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. உண்மையிலே எப்படி தேசிய மக்கள் போகுமாக இருந்தால் மக்கள் மீது இருக்கிற நம்பிக்கையை தேசிய மக்கள் சக்தி இழக்க நேரிடும். ஆகவே உடனடியாக இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இப்போ கூட பாராளுமன்ற அறிக்கை, அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி விசாரணை குழு அறிக்கை என்று ரெண்டு அறிக்கைகள் இருக்குது. பாராளுமன்ற விசாரணை குழு அறிக்கையும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை என்று ரெண்டு அறிக்கைகள் இருக்குது. இதுவும் பழைய விடயங்களை தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக கேள்வி எழுப்புகின்ற பொழுது கூட புதிதாக இதில் முன்னேற்றகரமான விடயங்களை சொல்கின்றார்களான்றா இல்லை, பழைய விடயங்களை தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான சரியான அறிக்கைகள் வெளியிடப்பட வேண்டும் என்று காவிந்த ஜெயவர்தன் அவர்கள் கூறியிருக்கிறார். உண்மையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இதற்குரிய எதிர்ப்பலைகளை மீண்டும் மீண்டும் பதிவு செய்த வண்ணமே இருக்கின்றது. ஆனால் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து ஒரு நல்ல பதில் கிடைச்சதாண்டா இன்னுமே வரையில்லை. இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இவர்கள் எப்படி மேற்கொள்ள போன்றார்கள்? உதாரணமாக ஏற்கனவே இது தொடர்பாக கேட்கின்ற பொழுது மதகுருமார்களோடையும் அது மட்டும் இல்லாமல் இதோட பாதிக்கப்பட்ட இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலால் பாதிக்கப்பட்ட உறவுகளோடையும் பேசிவிட்டு நாங்கள் சொல்கின்றோம் என்று ஒரு கலந்துரையாடல் கூட இடம்பெற்றது. அதற்கு பிறகு கூட இந்த மாற்றம் இல்லை. அதில் காவிந்த ஜெயவர்த்தன சொல்லிக்க ஒரு விடயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் போர்க்கால சூழலில் இன்னுமே அவர்களுக்கு அந்த வடுக்கல் இருக்குது. போர்க்கால சூழலில் பாதிக்கப்பட்ட வடுக்கள் வடகிழக்கு மக்களுக்கு இன்னுமே இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கும் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான வடுக்கள் இன்னுமே இருக்குது. இது தொடர்பான உரிய நபர்கள், இந்த சூத்திரதாரி யார் என்று கண்டுபிடிச்சு அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த ஐக்கிய மக்கள் சக்தி அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இணைவு தொடர்பாக ராஜ சேனாரத்ன அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த பொதுச் செயலாளரால், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரால் சயித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது, நீங்கள் எங்கள் கட்சியோட வந்து சேரணும் என்று அது முன்னைய காணொலியில் நாங்கள் சொல்லியிருப்போம். அந்த வகையில் இப்போ அந்த கட்சி சேரப்போவது உறுதியாகி இருக்கின்றது என்று ராஜ சேனாரத்ன அவர்கள் கூறியிருக்கின்றார். அதாவது தாய் கட்சியாக இருக்கிறது ஐக்கிய தேசிய கட்சி. அப்போ ஐக்கிய தேசிய கட்சியோட ஐக்கிய மக்கள் சக்தி இணைவதற்கான ஒரு நிலைப்பாட்டை தெரிவிச்சிருக்குது. அதுவும் வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னர் இவர்கள் இணைவதற்குரிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கிற பல உறுப்பினர்கள் இப்போ ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைந்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு பெரும்பான்மை பலத்தோடு, அதாவது வந்து இரண்டு கட்சியும் சேர்கின்ற பொழுது ஒரு முன்னர் இருந்ததை விட ஒரு பெரும்பான்மையான ஒரு பலத்தோடு நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மோதுவோம் என்று ராஜ சேனாரத்ன அவர்கள் கூறியிருக்கின்றார். இதுவும் ஒரு பெரிய செய்தியாக பார்க்கப்படுகின்ற அதே நேரத்தில் இந்த பொருளாதார சூழ்நிலை பற்றியும் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா இப்போ நாடு பொருளாதாரத்தில் பின்வாங்கி கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் இந்த திரைசேரின்ற பணத்தை அதிகரிக்கிறதுக்கான பல வரி விதிப்புகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் வந்து குறிப்பாக இந்த வங்கியினுடைய வைப்பு தொடர்பாகவும் ஒரு வரி அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வைப்பு செய்யப்படும் பணத்துக்கு இருந்த 5% வரி இப்போ 10% மாற்றப்படுங்க. அதாவது இரண்டாக மாற்றம் இரட்டிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. 5% முதல் வரி, எந்த வைப்பு தொகையாக இருந்தாலும் அதற்கு முதல் 5% வரி இருந்தது. இப்போ வந்து 10% மாற்றப்பட்டிருக்கின்றது. இது வந்து நாட்டின் திரைசேரி இருப்பை அதிகரித்துக் கொள்வதற்கான ஒரு வழிமுறையாகவும் பார்க்கப்படுகின்றது. அதே மாதிரி நீங்கள் 18 லட்சம் ரூபாய்க்கு மேலே நிலையான வைப்புகள் செய்தால் அதற்குரிய வட்டி வீதமும் இங்கே அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இந்த வங்கிகளுடைய வட்டி சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த 18 லட்சம் ரூபாய்க்கு மேலே நிலையான வைப்பில் வட்டி எடுக்கிறவர்களுக்கும் இந்த வட்டிகள் வந்து, அதாவது வரிகள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இலங்கை மத்திய வங்கி தொடர்பான ஒரு அண்மை காலமாக ஒரு ஸ்கேம் ஒன்றும் நடந்த வண்ணமே இருந்தது. அதாவது வந்து 17,500 ரூபாயிலிருந்து 46,000 ரூபாய் வரையில் நீங்கள் மாதம் சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு இது வந்து இலங்கை மத்திய வங்கியினால் ஆதரிக்கப்பட்ட ஒரு குழு, நாங்கள் இந்த விடயத்தை செஞ்சு கொண்டு வாரோம், உங்களுக்கு பகுதி நேர வேலை ஒன்று தாரோம், இந்த நாங்கள் செய்கிற பணிகளை நீங்கள் நிறைவேற்றினீர்கள் என்றால் 3 நிமிடத்துக்குள்ள உங்களோட வங்கியில் 1500 ரூபாய் வைப்பிலிடப்பட்டுரும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்றால் நீங்கள் 2000 ரூபாய் வைப்பிலிடணும் என்று சொல்லி இதில் தென்னிலங்கை பரப்பிலையும் சரி, குறிப்பாக வடகிழக்கிலையும் சரி பலர் இதில் ஏமாற்றப்பட்டிருப்பதான தகவல்கள் வந்திருக்கு. உண்மையிலேயே இது தொடர்பாக மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும். உண்மையிலேயே இலங்கை மத்திய வங்கிக்கு கீழ்ப்பட்டு எந்த ஒரு நிறுவனங்களும் இந்த விடயங்களை செய்யலை என்று இலங்கை மத்திய வங்கியை தெரிவிச்சிருக்கு. மக்கள் இனி நிதானம், உண்மையிலேயே அவதானமாக செயற்படுற அதே நேரத்தில் இது வந்து வெளிநாடுகளில், குறிப்பாக இந்தியாவில் வந்து இது ஒரு குழுவாகவே இயங்குகின்றது. இந்த ஸ்கேமர்ஸ் வந்து ஒரு குழுவாகவே இயங்குகின்றார்கள். அவர்கள் போலியான தகவலை தந்து மக்கள்கிட்ட பணப்பறிப்பில் ஈடுபடுற ஒரு தொழிலை செஞ்ச வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இலங்கையில் இருக்கிற மக்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்தும் பல செய்திகளோடு நாங்கள் உங்களை சந்திக்கலாம். உண்மையிலேயே வருகின்ற உடனடி செய்திகளையும் உண்மையான செய்திகளையும் தருவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.